விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சிக்கு அருகாமையில் நம்ம ஒரு 500 அடி போர்வெல் ஆழத்திற்காக 3 HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். இது கேடெக் சோலார் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். பொள்ளாச்சியில் 500 அடி போர்வெல் ஆழத்திற்கான 3 HP solar water pump installation. வழக்கம் போல் விவசாய முதலீட்டுக்கான இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா சேஃப்டி தரப்பில் பண்ண செய்ய வேண்டியதான இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். 7 அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்பை ஏற்படுத்தி மோனோ கிறிஸ்டல் பேனல் 450 வாட்ஸில் 8 பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இன்ஸ்டலேஷனுக்கான வாய்ப்பு கொடுத்த வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஹரிஸ் அப்படின்ற வாடிக்கையாளருக்காக இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலரில் ட்ரைரன் ப்ரோக்ராம் இருக்குது. ஆர்எம்எஸ் மானிட்டரிங் பண்ணிக்கலாம். மொபைலில் ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி இது எல்லாமே இருக்கிற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுக்குறோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு 3 வருட வாரண்டியும் சோலார் பேனல்களுக்கு 25 வருட வாரண்டியுமாக சோலார் வாட்டர் பம்ப் விவசாய இடத்துல நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பக்கத்தில் ஆனைமலை டு தாலி ரோடு கரியம்பாளையம் அப்படின்ற கிராமத்துக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதாக அமைப்பதற்காக நீங்கள் எங்களை ஆல் ஓவர் தமிழ்நாடு தொடர்பு கொள்ளலாம். நன்றி.